முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத் மூவர்க்குத் தமரரும் அடிபேண. பத்துத்தலை தத்தக் கணுதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தற்பதம் வைத்துப் பயிரவி திக்கட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்ப உரிக்குத் திரிகட எனவோத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொட்புற்றெழ நட்புற்றனரை வெட்டுப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பெரவல பெருமாளே. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத் மூவர்க்குத் தமரரும் அடிபேண. பத்துத்தலை தத்தக் கணுதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தற்பதம் வைத்துப் பயிரவி திக்கட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்ப உரிக்குத் திரிகட எனவோத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக்குகு குக்குக் குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொட்புற்றெழ நட்புற்றனரை வெட்டுப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பெரவல பெருமாளே. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத் மூவர்க்குத் தமரரும் அடிபேண. பத்துத்தலை தத்தக் கணுதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப் புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தற்பதம் வைத்துப் பயிரவி திக்கட்க நடிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்திரப்ப உரிக்குத் திரிகட எனவோத.